நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் என்னோட பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கல்யாண நாளாக இருந்தாலும் சரி, கேப்டன் கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதே போலதான் இன்னைக்கு எங்க அண்ணி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கு சொல்லித்தந்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் இருக்கும் திசை வணங்கி இன்று எனது திருமண நாளை முன்னிட்டு கேப்டன் அவர்களிடம் ஆசை பெற வந்துள்ளேன். கேப்டன் கோவிலில் வந்து கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். அதே போல் அண்ணி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஒரு கஷ்டம்னா கேப்டன் இந்த வாட்டி நாங்கள் கூட இல்லை. எப்பவுமே கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். என் பொண்ணு பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கல்யாண நாளாக இருந்தாலும் கேப்டன் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம். இந்த முறை அண்ணி கிட்ட வாங்கியிருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் இல்லாதது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
திருமண நாள் அப்படின்னா வந்து எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க, இல்ல ஏதாவது பெத்தவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நீங்க கேப்டன் அவருடைய நினைவிடத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க. இது எப்படின்னா உங்களுக்கு?
ஏன்னா நாங்கள் கேப்டன் வந்து நாங்கள் சாமியாக தான் பார்க்குறோம். கேப்டன் வந்து எங்களோட அப்பா அம்மா மாதிரி. எல்லா விஷயத்துலையும் கேப்டன் தான் எங்களுக்கு ஒரு முன் மாடல். கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து எனக்கு பெரிய விஷயம், பெரிய பாக்கியம். சரிங்களா? காலையில கோவில் போகலனாலும் நாங்கள் இங்கே கேப்டன் கிட்ட வந்து டெய்லி சாமி தரிசனம் பண்ணுவோம். அதே போல இன்னைக்கு கல்யாண நாள்னு சொல்லி இங்கே கேப்டன் கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி வந்திருக்கோம்.
அப்போ நீங்க கேப்டனோட நினைவிடத்தை கோயில தான் பாக்குறீங்க.
கண்டிப்பானா நாங்கள் இது கோவிலாக தான் பார்க்குறோம்.
கேப்டனுடைய மறைவு நினைவு வந்து 165வது நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் வந்து வரக்கூடிய பல பேர் சொல்லக்கூடிய இடம் வந்து இது வந்து கோயிலா தான் நாங்க பாக்குறோம் அப்படின்றாங்க. நீங்களும் அதே மாதிரி சொல்றீங்க, வருஷம் வருஷம் நான் கேப்டனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன், இன்னைக்கு அவர் இல்லாதனால அவருடைய சமாதியில வந்து ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படின்ட்டு. கேப்டன் அந்நியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு மனசு திருப்தி எப்படி இருக்கு?
கண்டிப்பான நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் என்னோட பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கல்யாண நாளாக இருந்தாலும் சரி, கேப்டன் கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதே போலதான் இன்னைக்கு எங்கள் அண்ணி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க. கேப்டன் அவர்களும் அதே போல சொல்லியிருக்காங்க. என்னை பல வாட்டி கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நல்லா இருக்கணும்டா, நல்லா இருடா அப்படின்னு சொல்லி. இது வந்து மக்கள் சொல்ற மாதிரி தான். இது கூடிய விரைவில் நாங்கள் பெரிய கோவிலா எழுப்ப போறாங்க அண்ணி சொல்லியிருக்காங்க. இதை கோவிலா தான் பார்க்கணும்.
நீங்க கோயிலா எழுப்புனாலும் எழுப்பாட்டாலும் ஒட்டுமொத்த மக்களும் இதை வந்து கோயிலா தான் நினைச்சு வழிபடுறாங்க. ஆனா பல லட்ச கணக்கான நண்பர்கள் வராங்க, ரசிகர்கள் வராங்க, கட்சி தொண்டர்கள் வராங்க. ஆனா நீங்க தம்பி பிரபாகரனை தோற்கடிச்சது வந்து எல்லாராலையும் ஏத்துக்க முடியல. நீங்க எப்படின்னா பாக்குறீங்க அதை?
அதை வந்து பொதுமக்கள் மேல குறை சொல்ல முடியாதுன்னா, பொதுமக்கள் வந்து எல்லாருமே நாங்கள் வாக்களிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அங்க போய் அந்நியார் பேட்டி கொடுத்துருக்காங்க, பெரிய சூழ்ச்சி நடந்திருக்குன்னு. நம்ம ரீகவுண்டிங் போட்டிருக்கோம். ரீகவுண்டிங் வரட்டும், அதை பத்தி பேசுவோன்னு.
என்னோட அந்நியார் சொல்றாங்க அந்த மாதிரி ஒரு தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்றாங்க. ஒரு கட்சி நிர்வாகியா, கேப்டன் அவருடைய தொண்டரா உங்க மனசுக்கு எப்படின்னு தோணுது?
கண்டிப்பாண்ணா, அன்னைக்கு இலங்கையில பிரபாகரனை வீழ்த்தப்பட்டாங்க. அதே மாதிரி இங்க தமிழகத்துல இந்த கேப்டனோட மகன் பிரபாகரனை வீழ்த்திருக்காங்க. சரிங்களா? சதி செஞ்சு வீழ்த்திருக்காங்கன்னு தான் நாங்களும் சொல்லுவோம். கண்டிப்பா அங்க ரீகா அந்த கவுண்டிங் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீடியாவில நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க கவுண்டிங் எப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி. அங்க ஒரு கலெக்டருக்கு இருந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து ப்ரெஷர் தாங்க முடியாம நான் போன் ஆஃப் பண்றேன்னு சொல்லி. அப்பயே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. எங்க பிரபாகரனை சதி செஞ்சு வீழ்த்திருக்காங்க. நாங்க மேல்முறையீடு போவோம், அதுக்கான தர்க்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அன்னைக்கிட்ட
தம்பி பிரபாகரன் தோற்றாரா, தோற்கடிக்கப்பட்டாரா?
தோற்கடிக்கப்பட்டிருக்காரு.
இது வந்து ஆண்டுகிட்டு இருக்க கட்சியாலையா, இல்ல வேற யாரால, இல்ல அங்க நின்ன வேட்பாளர்களாலயா?
கண்டிப்பா இது ஆளுங்கட்சி தான். ஆளுங்கட்சி ப்ரெஷர் இல்லாம, ஆளுங்கட்சியோட ப்ரெஷர் இல்லாம அது நடக்குங்களா? ஆளுங்கட்சியால தான் இது கண்டிப்பா நடந்திருக்கு. இதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆளுங்கட்சி தான் இது முழுக்க முழுக்க காரணம்.
ஓகே, இப்போ நம்ம தேமுதிக சார்பா 5 வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. இதுல வந்து தம்பி கேப்டன் தம்பி விஜய பிரபாகரன் மட்டும்தான் ஹையஸ்ட் ஓட்டு, ஒரு 4000 ஓட்டுலாம் தோல்வி தள்ளியிருக்காரு. இது தோல்வியே கிடையாது, வெற்றி தான் இது. ஓகேங்களா? மற்ற வேட்பாளர்களும் தோல்வி தள்ளியிருக்காங்களா? அவங்கள எப்படி பாக்குறீங்க? அவங்களும் தோற்கடிக்கப்பட்டாங்களா இல்ல தோத்தாங்களா?
அதாவது தமிழகத்தை ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு. தமிழகம் முழுவதுமே. அதாவது நாங்க மட்டும்தான் வீழ்த்தப்பட்டோம்னு சொல்லி இல்லை, எங்க கூட இருந்த கூட்டணியில இருக்கவங்களும் வீழ்த்தி இருக்காங்க. அது என்ன ரீசன் தெரியல, அதை பார்ப்போம். அது வந்து தலைமை தான் அதுக்கு நான் முடிவு பதில் சொல்லணும். நாங்க சாதாரண தொண்டை, நாங்க வந்து அதை பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? அதுக்கு தலைமை பதில் சொல்லுவோம்.